அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த 12வது நூற்பால முதல்ல மெய்கண்ட நாயனார் என்ன சொன்னார் அப்படின்னா, கோவிலுக்கு சென்று கோவில்களும் திருமேனிகளையும் வணங்கு. பாலில் இருக்க நெய்யை கண்டுபிடிக்க முடியாது, தயிராக உருவான இடத்திற்கு சென்று பாரு அப்படின்ற. மேலும் இந்த ஆன்மாவானது இறையடி சேர்வதற்காக ஒரு 3 வழிபாட்டு முறைகளை திரும்பவும் சொல்கிறார். 3 வழிபாட்டு முறைகளை அவர் சொல்கிறார். சிவத்தில் இருந்து சிவமே சகலமும் அன்பே சிவம் அப்படின்னு முன்னாடி நூற்பாவில் சொல்லியிருந்தாலும், அந்த அன்பே சிவம்ன்ற அந்த சிவத்தை தூக்கி 11வது நூற்பாவை தூக்கி நிறுத்த போகிறது இந்த 12வது நூற்பா தான். இப்போ அன்பே சிவம்னு நிஷ்டைக்கெல்லாம் எல்லாமே நிலைக்கு நாம் போனாலும் சில வழிபாடு முறைகள் உங்களை அதிலேயே ஆழ்ந்திருக்க செய்யும். உங்களுக்கு நிஷ்டை திரும்ப திரும்ப அதிலேயே கைகூடும். அதை தான் வந்து கந்தசஷ்டி கவசத்தில் அடிக்கடி சொல்லுவாங்க, நிஷ்டை கைகூடி நிமல அருள் பெறுவதற்கு அதை ஓதிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு வழிமுறை சொன்னாங்க இல்லையா? அதே போல் 3 வழிபாடு சொல்கிறார். என்ன வழிபாடு அப்படின்னா, லிங்க திருமேனி வழிபாடு, சங்கம வழிபாடு, குரு வழிபாடு. லிங்க திருமேனி வழிபாடு அப்படின்றது வந்து எல்லா கோயில்களிலுமே இறைவனை லிங்க பிரதிஷ்டை தான். வடநாடை தவிர தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் லிங்க பிரதிஷ்டை எதற்காக பண்ணாங்கன்னா இதுக்காக தான். என்ன விஷயம் அப்படின்னா, லிங்கம் அருவுருவம். நம்ம உருவத்திலேருந்து அருவுருவம் போய் அதுக்கப்புறம் அருவ வழிபாடுக்கு நாம் போய் இந்த மூன்று நிலைகளையும் நாம் கடக்கிறது லேட்டாகும் அப்படின்றதுக்காக நேராக அருவுருவ வழிபாடை நமக்கு உணர்த்தினா அடுத்தது அருவ வழிபாடை நம்ம ஈஸியாக பின்பற்றி சென்று விட முடியும் என்பதற்காக லிங்க வழிபாடு. இந்த லிங்க வழிபாடோட கோட்பாடு என்னன்னா, இது அத்வைத கோட்பாடு தான் லிங்க வழிபாடோட கோட்பாடு. நீங்கள் முன்னாடி என்ன சொன்னீங்க? கோயிலுக்கு சென்று சிலைகளை இறைவனாக நினைத்து வணங்குன்றீங்க. அப்போ நினைத்து வணங்க இருக்கிற இடத்துல இப்போ லிங்க வழிபாடு செய்கின்றீங்க. இப்போ இந்த கல், அப்போ கோயிலில் இருக்கிறதெல்லாம் இதில் லிங்கம் மட்டும்தான் சாமியா அப்படின்னா, இங்கே அத்வைத கோட்பாடை பயன்படுத்தி இந்த இடத்த வணங்கணும். அத்வைதம் அப்படின்றது வந்து எல்லாம் இறைவனே, எல்லாம் ஒன்று. துவைதம்ன்றது இரண்டு, டியூவல், அத்வைதம்ன்றது ஒன்று, எல்லாம் ஒன்று அப்படின்ற நிலைக்கு போய் இறைவன் அப்படின்றவன் அருவுருவமாக இதில் இருக்கிறார் அப்படின்ற அந்த தன்மையை நம்மோடு வளர்த்து கொண்டு லிங்க திருமேனியை பாலிருந்து தயிராக மாறிய அந்த லிங்க திருமேனியை நாம் அத்வைத முறை மனசில் வச்சு அதை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது அந்த திருமேனியில் இறைவனை இருக்கிறான்னு வந்து அருவுருவ வழிபாடு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அருவ வழிபாடுக்கு செல்ல வாய்ப்பாக இருக்கும். ரெண்டாவது இந்த சங்கம வழிபாடு. சங்கம வழிபாடு அப்படின்றது வந்து அடியார்கள் வழிபாடு. நம்ம கோயிலில் பார்த்தோம்னா எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தோம்னா அடியார்கள் தேவாரமும் திருவாசகமும் பாடி வழிபடுவாங்க. அந்த பிரதோஷ காலங்களில் நம்ம பாட்டு பாடி வழிபடுறோம் இல்லையா, தேவார பாடல்களும் திருவாசக பாடல்களும் போற்றி பாடல்களும் பாடி பாடி வழிபாடு. இது பேர் வந்து சங்கம வழிபாடு. அடியார்களுடன் அது அந்த அந்த முற்று பெற்றவர்கள் எப்படி அனைத்தோறு கூட இருங்க அப்படின்னா அந்த மாதிரி வழிபாடு செய்பவர்களுக்கூடயே இருந்து அந்த லிங்க வழிபாடை செய்யும் பொழுதும் இதே போல் இந்த ஒரு சங்கமமாக இருந்து அந்த வழிபாட்டை எல்லா விஷயம் தேவார திருவாசக பாடல் பாடுறது சிவன் நிஷ்டையில் இருக்கக்கூடியவங்களோடையே இருந்து அந்த வழிபாடை நாம் செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது மூன்றாவதாக அவர் சொன்ன குரு வழிபாடு நமக்கு கிடைக்கும். இறைவனையே குருவாக நினைத்து, குருவை சிவமாக நினைத்து, சிவமே குரு அப்படின்னு சொல்லி ஆன்மா லட்சணத்தின்படி அதில் ஆழ்ந்திருக்கும் போது அதன் தன்மையாகவே ஆன்மா மாறும்போது இறைவனே குருவாக வந்து நமக்கு அதை உபதேசிக்கின்றார். பதியே குருவின் மூலம் அறிவிக்கின்றார். ஆக சிவமே குருவை சிவனாக. இப்போ லிங்க வழிபாடு சங்கம வழிபாடு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இறைவனே குருவாக இருந்து நமக்கு குரு வழிபாடை உணர்த்தி குரு அப்படின்ற ஸ்தானத்தில் நம்ம அடுத்த நிலைக்கு அருவ வழிபாடு நம்மளை அருமையாக கொண்டு போயிடுவார் அப்படின்னு சொல்ல வராங்க. தொடர்ந்து பயணிப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.